ஓம் சாந்தி. பிரம்மா பாபானுடைய பதினெட்டு பாத சுவடுகளில் இன்னைக்கு நாம் பார்க்க போகின்ற இரண்டாவது சுவடு, இரண்டாவது அடி என்னவென்றால், பிரம்மா பாபாவிற்கு சமமாக பாலனை தருபவர் ஆகுங்கள். ஏன்னா நேற்று நாம் பார்த்தோம் பரந்த உள்ளம் உடையவர்களாக இருக்க வேண்டும் என்று. இரண்டாவது நாம் பாலனை தருபவர்களாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி தான். பாபா நமக்கு அலௌகீக ஜென்மம் கொடுத்தார். லௌகீகம் மற்றும் அலௌகீகம், அதாவது சாக்காரம் மற்றும் அவ்வியக்த பாலனையை கொடுத்து கொண்டிருக்கின்றார். நாம சாக்கார பாலனையை அடையாவிட்டாலும் கூட இந்த ஆக்கார பாலனையை இன்னைக்கு வரைக்கும் நாம அனுபவம் செய்து கொண்டுதான் இருக்கின்றோம். படைப்பினுடைய ஆதாரமே பாலனை கொடுப்பதுதான். வெறும் ஜென்மம் கொடுத்தா பத்தாது, தொடர்ந்து பாலனையும் கொடுக்க வேண்டும். பாலனை என்று வரும்போதே தாயினுடைய நினைவுதான் வருகின்றது. தந்தையிடமிருந்து நாம ஆஸ்தியை பெறுகின்றோம், ஆனால் தாயிடமிருந்து நாம் பாலனை பெறுகின்றோம். இந்த அலௌகீக ஜென்மத்துல தந்தையாக சிவபாபா இருக்கின்றார், தாயாக பிரம்மா பாபா இருக்கின்றார். அப்ப தாயினுடைய பாலனுடைய விசேஷமான தன்மை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒண்ணு அவங்ககிட்ட பொறுமை அதிகமா இருக்கும், இன்னொன்னு கரைத்து கொள்ளக்கூடிய தன்மை இருக்கும். எதை பார்த்தாலும் எதை கேட்டாலும் நீங்க என்ன செஞ்சாலும் கூட அவங்க அதை தங்களுக்குள்ள கரைத்து கொள்வார்களே தவிர வெளியே யார்கிட்டையுமே சொல்ல மாட்டாங்க. ஆக நாம கூட பிறருடைய பலகீனங்களையும் குறைகளையும் பார்ப்பவர்களாகவோ வர்ணிப்பவர்களாகவோ நாம சித்துல அதை வைப்பவர்களாகவோ இருக்கக்கூடாது. ஆக பிரம்மா பாபா என்ற தாயை நாம ஃபாலோ பண்றோம் அப்படின்னாலே பிறருடைய பலகீனங்கள் மற்றும் குறைகள் இந்த ரெண்டையும் நாம இதயத்துல கூட வைத்து கொள்ள கூடாது. இதுதான் நம்ம பிரம்மா பாபாவுக்கு தாய்க்கு சமமாக ஆவது என்று பொருளாகும். ஏன்னா நீங்க எப்ப நிமித்தமாக இருக்கின்றீர்களோ ஒரு அலௌகீக ஜென்மத்திற்கு நம்ம ஞானம் கொடுக்கிறோம். ஞானம் கொடுத்த உடனேயே அவங்களுக்கு தாய் தந்தையின் அறிமுகம் கிடைச்ச பிறகு முதல்ல அவங்க தொடர்புல இருந்தவங்க சம்பந்தத்துல வந்துடுறாங்க. அதுக்கு அப்புறம்தான் அவங்க பாபாட்டேந்து கல்வியையும் பெறுகின்றார்கள், ஆஸ்தியும் அடைகின்றார்கள், தங்களுடைய பிறப்புரிமையாக அடைகின்றார்கள். ஆக எப்ப ஒருத்தவங்க தொடர்புல வந்து அவங்க சம்பந்தத்துல வருகின்றார்களோ அதுக்கப்புறம் தானே அவங்க எல்லாற்றையும் அடைய முடிகின்றது. அதே மாதிரி தான் நம்மளுடைய தொடர்புல யாரு வந்தாலும் கூட அவங்கள நாம சம்பந்தத்துல கொண்டு வர வேண்டும். அது எப்போ பாசிபிள்? பிரம்மா பாபானுடைய லைஃப் ஹிஸ்டரியில நாம பார்த்திருக்கின்றோம். பிலாங்கிங்னஸ், நம்முடையவர், அதாவது யார் ஒருவர் பாபாவை பார்த்தாலும் கூட மேரா பாபா, என்னுடைய தந்தை என்றுதான் கூறினார்களுடைய த தவிர நம்முடைய தந்தை என்று கூறவில்லை. பக்தியில கூட நம்ம இறைவனை தாயும் தந்தை என்று தான் கூறி வந்தோம். ஆனா இப்பதான் நம்ம அதை அனுபவம் செய்யறோம். காரணம், இங்க நம்ம பாபாவை அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தை என்று சொல்லல, என்னுடைய தந்தை என்று சொல்லுகின்றோம். ஆக எப்ப என்னுடைய தந்தை என்று கூறுகின்றேனோ அப்பதான் அவர்களிடம் இருக்கின்ற அனைத்து பொக்கிஷங்களுக்கும் நான் அதிகாரியாக ஆகின்றேன். ஆக பாருங்க, பக்தியில நம்ம கேட்டு பெறுபவர்களாக இருந்தவர்கள் இப்ப அதிகாரிகளா எப்படி ஆனோம்? ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னோம். என்ன சொன்னோம்? மேரா பாபா என்று சொன்னோம். அதே மாதிரிதான் நாம பிரம்மா பாபாவுக்கு சமமாக ஆக வேண்டுமெனில் நம்மளுடைய தொடர்புல யார் வந்தாலும் முதல்ல அவங்கள சம்பந்தத்துல கொண்டு வர வேண்டும். அடுத்து அவங்க பாலனையை, அலௌகிகமான பாலனையை அனுபவம் செய்யணும். ஆக பாலனையின் மூலமா நம்ம என்ன அனுபவம் செய்யறோம்? சக்தி நிறைந்தவர்களாக அனுபவம் செய்யறோம். அதுதானே பாலனை. நம்ம உணவு கொடுக்கிறோம், அவங்களுக்கு அனைத்து விதமான பாலனையும் கொடுக்கிறோம்னா என்ன அர்த்தம்? அந்த ஆத்மா சக்திசாலியாக ஆகின்றது. அதே மாதிரி முக்கியமானது தாயினுடைய பாலனை பாதுகாப்பை உணர வேண்டும். அதனால்தான் தாயினுடைய மடியில குழந்தை இருக்கும்போது தன்னை ரொம்ப சேஃபா செக்யூரா அனுபவம் பண்ணுது. அதே மாதிரிதான் பிற ஆத்மாக்கள் நம்மளுடைய சம்பந்தத்துல வரும்போது யாருக்கெல்லாம் நாம அலௌகிகமான ஜென்மம் கொடுக்க நிமித்தமாக இருக்கின்றோம் அவர்கள் நம்மளுடைய குடை நிழலின் கீழ் பாதுகாப்பாக இருக்கின்ற அனுபவத்தை செய்ய வேண்டும். ஆக பிற ஆத்மாக்கள் நம்மளுடைய குடை நிழலின் கீழே பாதுகாப்பான அனுபவத்தை செய்விப்பதுதான் பாலனை தருவதாகும். நாம இங்க ஒன்றும் அவங்களுக்கு உணவு கொடுக்க போறதில்லை, உடை கொடுக்க போறதில்லை, இருக்க இடம் கொடுக்க போறதில்லை. ஆனா அலௌகிகமான ஜென்மம் கொடுக்க நிமித்தமான நாம அவர்களுக்கு பாலனை கொடுக்க வேண்டுமா வேண்டாமா? அதுக்கு தான் பாபா அதி சூக்ஷ்மமாக இந்த விஷயத்தை கூறுகின்றார். இதுல நாம முக்கியமா கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நாம வள்ளல்களாக இருக்க வேண்டும். அதாவது உதவி செய்பவர்களாக இருக்க வேண்டும். அதாவது பிரச்சனைகளிலிருந்து அவரை விடுவிப்பவர்களாக, விக்னங்களை விநாசம் செய்பவர்களாக நாம் அவங்கள ஆக்கணும். அதெல்லாம் கரெக்டு தான். ஆனா நான் உதவி செய்கின்ற வள்ளலாக இருக்கின்றேன் என்ற சுமிருத்தியில இருக்கக்கூடாது. அப்ப நான் வள்ளல் என்ற சுமிருத்தியில இல்லாம எப்படி நம்மளால வள்ளலா இருக்க முடியும்? பிரம்மா பாபா அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றார். அவர் சொல்றாரு, நான் கொடுக்கக்கூடிய வள்ளலாக இருந்தாலும் கூட நான் கொடுப்பதற்கு இப்பொழுது நிமித்தமாக இருக்கின்றேன். ஆக நிமித்த பாவனை, நிர்மான் பாவனை இல்லாம உங்களால ஒரு தாயாக ஆகி பாலனை என்பதை செய்ய முடியாது. ஏன்னா எப்ப நீங்க உதவி செய்பவர்கள் என்ற சுமிருதியில வந்துடுவீங்களோ அப்ப கொடுக்கக்கூடியவர்கள் எடுக்கக்கூடியவர்கள் என்று வந்துடுது. அப்ப பிசினஸ் வந்துடுது. அப்ப எது கொடுக்கின்றோமோ அதுக்கு பிரதிபலனை எதிர்பார்க்கவும் ஆக்கின்றோம். அப்ப அதனுடைய பிரதிபலன் நமக்கு கிடைக்கலன்னா கூட நாம அதிருப்தியை அடைந்து விடுகின்றோம். அதனாலதான் பாபா சொல்றாரு, பிரம்மா பாபாவுக்கு சமமாக நாம பாலனை அளிப்பவர்கள் என்றதுல இந்த நிமித்தமாக இருக்கின்றேன் என்ற ஒரு பாவனை இருக்க வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்கின்றது. இப்ப நம்ம ஞானம் கொடுக்கிறோம் பிறருக்கு. ஞானத்தை கேட்ட மாத்திரத்துல அவங்க என்ன அனுபவம் பண்றாங்க? ஆஹா, எவ்வளவு அதிசயிக்கத்தக்க ஞானம்! ஆகா, இந்த ஞானத்தின் மூலமா நான் எப்படி தூய்மையாக ஆகின்றேன், இந்த ஞானத்தின் மூலமாக நான் தந்தையிடமிருந்து அனைத்து ஆஸ்திகளையும் எப்படி நான் அடைகிறேன், நான் சாதாரண நிலையிலிருந்து தேவதா நிலை அடைவதோடு மட்டுமல்லாமல் நான் ராஜ்ய பாக்கிய அதிகாரியாகவும் ஆகின்றேன். ஆக நம்மகிட்ட ஞானம் கிடைத்த பிறகு, நம் மூலமாக பாபாவுடைய ஞானம் கிடைத்த பிறகு அவருடைய மனதுல எந்த பாடல் வருகின்றது? ஆகா ஆகா என்ற பாடல் வருகின்றது. பாபா சொல்றாங்க, நீங்க தாயாக பாலனை கொடுத்தீர்களானால் உங்களுடைய முகம் மற்றும் நடத்தையின் மூலமாக அவர்களுடைய மனதிலே ஆகா ஆகா என்ற நினைவுகள் எழ வேண்டும். ஆக நம்மளுடைய நடத்தை, நம்மளுடைய முகம் ரெண்டுக்கும் தான் ரொம்ப முக்கியத்துவம் பாபா கொடுக்கிறாரு பாலனை என்று வரும்பொழுது. ஏன்னா பிரம்மா பாபானுடைய சரித்திரத்தை நம்ம படிக்கும் போதே பார்க்கின்றோம், பாபா வெறும் படைப்பவராக மட்டும் இல்லை, அதாவது தந்தையாக நம்மளை படைப்பதற்கு நிமித்தமாக மட்டும் இல்லாமல் சாக்காரம் மற்றும் ஆக்காரத்தினுடைய பாலனையும் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு வரைக்கும் பாருங்களேன், ஞானத்தின் மூலமாக பாலனை கிடைக்கின்றது. வெறும் ஞான பாலனையின் மூலமாக நாம சர்வகுண சம்பன்னமாக அல்லது சர்வ சக்திகள் சம்பன்னமாக ஆக முடியுமா? நிராகாரியோ நிர்விகாரியோ அல்லது நிரகங்காரியோ இந்த ஸ்டேஜை நாம நிரந்தரமாக நமக்குள்ள தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்றால் வெறும் தெரிதல், புரிதல், அறிதல், ஏற்றுக்கொள்ளுதல் அது மட்டும் பத்தாது. அதனால்தான் பாபா சொல்றாரு, சக்திசாலியான பாலனையை கொடுப்போராக இருங்கள்.
நீங்க பிறருக்கு அலௌகீக ஜென்மம் கொடுக்க நிமித்தமாக இருக்கின்றீர்கள். அல்லது நீங்க எந்த ஏரியால யாருக்கு இந்த பாக்கியத்தை கொடுப்பதற்கு நிமித்தமாக இருக்கின்றீர்களோ அவர்களுக்கு தொடர்ந்து பாலனையே கொடுப்பவர்களாகவும் இருங்கள். ஆக நம்மளுடைய வாழ்க்கை அதுல ஒரு எண்ணம் கூட ஒரு வினாடி கூட நமக்காகவே இருக்க முடியாது. ஏன்னா சங்கம யுகத்துல நம்மளுடைய பாலையின் மூலமாகத்தான் அந்த ஆத்மாக்கள் தந்தையிடமிருந்து முழுமையான ஆஸ்தியை அடைய வேண்டும். ஆக ஒவ்வொரு ஆத்மாக்களும் கூட என்னுடையவர்கள் என்ற ஃபீலிங்ல வர வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. எப்படி பக்தியினுடைய சன்ஸ்காரம் இன்னும் கூட நம்மகிட்ட கொஞ்சம் இருக்கு. என்னன்னா, எனக்கு இருப்பது ஒரே ஒரு கடவுள், அவ்வளவுதான், வேற யாரும் எனக்கு வேணாம், யாருடைய தொடர்பும் எனக்கு வேணாம், யாருடைய உதவியும் எனக்கு வேணாம். அது பாசிபிளே கிடையாது. ஏன்னா பாபா சொல்றாரு, எப்படி ஆகா பாபா என்று கூறுகின்றீர்களோ, ஆகா எனது பாக்கியம் என்று கூறுகின்றீர்களோ, அதே மாதிரி ஆகா எனது தெய்வீக பரிவாரம், அதாவது பிராமண பரிவாரம் என்ற பாடலை நீங்க பாடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய பாடலின் காரணமாக அவர்கள் எப்ப ஆகா என்ற பாடலை மனதில் பாடுவார்களோ அவர்களிடமிருந்து நீங்கள் ஆசீர்வாதங்களை பெறுகின்றீர்கள். ஆக புருஷோத்தம சங்கம் யுகத்துல நாம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு ஆழமான ரகசியம் என்னவென்றால், வெறுமனே நம்மளுடைய முயற்சியினால நம்ம ஸ்டேட்டஸை அடையவில்லை, பாபா கொடுப்பதனால நம்ம அடைவது இல்லை, பாபாவிலிருந்து பெறுகின்றோம், கூடவே பரிவாரத்திலிருந்து அனைவருடைய ஆசீர்வாதங்களையும் பெறுகின்றோம். இதுல இன்னொரு பியூட்டி என்ன, நாம பெறுபவர்களாக மட்டுமல்ல கொடுப்பவர்களாகவும் இருக்கின்றோம். ஆக பெறுபவர்கள் மற்றும் கொடுப்பவர்கள் இந்த தான் பாபா அலௌகிக பாலனை என்று கூறுகின்றார். ஆக பிரம்மா பாபா எப்படி பாலனை சாக்காரத்திலே ஆக்காரத்திலே கொடுத்து கொண்டிருக்கின்றாரோ அதே போன்று பிராமண ஆத்மாக்கள் ஆகிய நாம கூட பாலனை கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும். இதுல இன்னொன்னு அதிசயம் என்னன்னா, வெறுமனே பாலனை கொடுப்பவர்கள் அல்ல, பிரம்மா பாபாவுக்கு சமமாக. ஆக பிரம்மா பாபா எப்படி பாலனை கொடுத்தாரு நமக்கு தெரியும், நாம அனுபவம் பண்ணியிருக்கிறோம், நம்ம அதை கேட்டிருக்கிறோம், இல்லை நம்ம அதை பற்றி படிச்சிருக்கிறோம். ஆனா இப்ப அதையே நாம என்ன பண்ணணும், அப்ளை பண்ணணும் லைஃப்ல. ஆக நாம பிராமணர்களாக இருக்கின்றோம் என்பது நாம பாபாவிலிருந்து முழுமையான ஆஸ்தியை அடைவதற்காக மட்டும் அல்ல, பிற ஆத்மாக்களும் கூட பாபாவிடமிருந்து அனைத்து பொக்கிஷங்களையும் அதிகாரமாக பெற வேண்டும்.
இங்க முக்கியமான விஷயம் என்னன்னா, எப்படி ஒரு தாய் பாருங்க குழந்தையினுடைய எந்த ஒரு பலகீனத்தையும் குறையுமே பார்க்கறது இல்லை, ஆனா அதை சரி செய்வதற்கான முழுமையான கவனத்தை கொடுக்கின்றார்கள். பிரம்மா பாபா கூட அப்படித்தானே இருந்தாரு. சாக்காரத்திலேயே அது நமக்கு தெரிஞ்சது. இப்ப அவ்வியக்தத்திலே என்ன செய்யறாரு? நம்மளுடைய குறைய பலகீனத்தை அவர் பார்க்கறதும் இல்லை, சொல்றதும் இல்லை. ஆனா அதை எப்படியெல்லாம் சரி செய்யணுங்கிறத கவனம் கொடுக்கின்றார் அல்லவா? சரி செய்வது நமது பொறுப்பாக இருந்தாலும் கூட, நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருந்தாலும் கூட, அவர் அதற்கான உதவியை செய்கின்றார். ஆக உதவியை செய்யும் பொழுது கூட நான் உதவி செய்பவனாக இருக்கின்றேன், வள்ளலாக இருக்கின்றேன் என்ற நினைவு இல்லாமல் நான் பாபாவுடைய காரியத்தில் நிமித்தமாக இருக்கின்றேன். தன்னுடைய உடலை கூட என்னுடைய உடல்னு அவர் ஒரு தடவை கூட சொல்லவே இல்லை. இது பாபாவுடைய ரதம் என்று கூறுகின்றார். பாபாவுடைய ரதம் என்று கூறும் பொழுது நான் ஒரு அலௌகிகமான ஃபரிஸ்தாவாக இருக்கின்றேன், இந்த உடல்ல நான் நிமித்தமாக இருக்கின்றேன், அனைத்து குழந்தைகளுக்கும் பாலனை கொடுப்பதற்காக பாலனையையும் கொடுக்கின்றார். அதே நேரத்துல நிமித்த பாவனை இருக்கின்றார். அப்ப பா பிரம்மா பாபாவுக்கு சமமாக நம்ம பாலனை கொடுப்பவர்கள் என்றால் என்னுடையவர்கள், என்னுடைய ஏரியா, என்னுடைய மாணவர்கள், என்னுடைய பாதுகாப்பில் இருப்பவர்கள் என்ற சுமிருதியில இல்லாம பாபாவுடைய குழந்தைகள், பாபாவுடைய குழந்தைகள் அவருடைய ஆஸ்தியை முழுமையாக அடைவதற்கு கல்யாணக்காரி பாபா என்னை நிமித்தமாக வைத்திருக்கின்றார். ஆக என் மூலமாக பாபா பிறருக்கு பாலனை கொடுக்கின்றார் என்றால் என்னுடைய முகம் மற்றும் என்னுடைய நடத்தையின் மூலமாக ஆகா ஆகா என்ற பாடலை ஒவ்வொருடைய மனதிலையும் எழச் செய்வதுதான். எப்படி பாருங்க, நம்ம மனதுல கூட எப்ப எனது பாபா என்பது வந்ததோ அப்பதான் நம்ம சக்தி உடையவர்களாக ஆனோம், அப்பதான் நம்ம நம்பிக்கை உடையவர்களாக ஆகும். என்ன ஆனோம்? விகாரங்கள் மேல நம்மளால வெற்றி அடைய முடியும், மாயை வென்றவர்களாக ஆக முடியும், உலகை வென்றவர்களாக ஆக முடியும். இது எல்லாம் எப்ப அனுபவமாச்சு? எப்ப எனது பாபா என்பதை நாம ஏற்றுக்கொண்டோமே அப்போதுதான். ஆக நம்மளுடைய மனதுல எப்படி ஆகா ஆகா என்ற பாடல் எழுந்து கொண்டே இருக்கின்றது. ஆகா, நான் ஆத்மா, எவ்வளோ சர்வ சிரேஷ்டமான பாக்கியசாலி ஆத்மா.
ஆகா, என்னுடைய பாத்திரம் இந்த புருஷோத்தம சங்கமத்துல எவ்வளவு சிறந்த பாத்திரம். பாபா கூட என்னுடைய பாத்திரம் இருக்கின்றது. பாபாவுக்கு சமமாக நான் படைப்பவனாகவும் காப்பவனாகவும் இருக்கின்றேன். அப்ப நான் என்பதை நினைக்கும் போதே எத்தனை ஆகா நம்ம மனசுல வருது. அதே மாதிரிதான் யாருக்கு நம்ம அலௌகிக ஜென்மம் கொடுக்க நிமித்தமாக இருக்கின்றோமோ, அல்லது யாருக்கு பாபாவுடைய அறிமுகத்தை கொடுத்து அவர்களை பாபாவுடைய குழந்தைகளாக ஆக்கி இருக்கின்றோமோ, அவர்களுக்கு பாலனை கொடுக்கின்ற சூக்ஷ்மமான ரெஸ்பான்சிபிலிட்டியும் நாம ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆக பாலனை செய்பவர் பாபா என்றால் அவர் வெறும் படைப்பவர் மட்டுமல்ல. இங்கதான் ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம கவனத்துல கொள்ள வேண்டியது. ஏன்னா பிரம்மா என்றாலே படைப்பவர் என்று தான் கேட்டிருக்கிறோம். பாலனை என்று வரும்போது விஷ்ணுவை தான் நாம சொல்றோம். ஆனா இப்போ விஷ்ணு கிடையாது. ஆனா அதே பிரம்மா சோ விஷ்ணு, பிரம்மா தான் விஷ்ணுவாக ஆகின்றார் என்றால் இப்போ பிரசன்ட்ல அவர் என்ன பண்ண வேண்டியிருக்கு? விஷ்ணுவாக பாலனை கொடுக்க வேண்டி இருக்கின்றது. அது என்ன பாலனை? அலௌகிகமான பாலனை. இங்க லௌகிகமான விஷயமே கிடையாது. ஆக அலௌகிகமான பாலனை என்றால் என்ன? நான் என்னுடைய பலகீனங்கள் அல்லது குறைகள் இவைகளிலிருந்து விலகி சக்திசாலியான ஒரு அனுபவத்தை, பாதுகாப்பின் கீழ் இருக்கின்ற ஒரு பாதுகாப்பு உணர்வை, ஒரு செக்யூரிட்டி அண்ட் சேஃப்டி இந்த அனுபவத்தை செய்ய வேண்டும். நீங்களே பாருங்களேன், உலகத்துல நாளுக்கு நாள் ஒவ்வொருவரும் தங்களுடைய பாதுகாப்பை இழந்து விட்ட செக்யூரிட்டி இல்லாத ஒரு ஃபீலிங்கை தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். பணம் இருக்கு, வசதி இருக்கு, சொந்த பந்தங்கள் இருக்கின்றது. ஆனாலும் கூட ஒவ்வொரு ஆத்மாவும் கூட பாதுகாப்பற்ற தன்மையை, ஒரு நிம்மதியான வாழ்க்கையை அனுபவ முடியல, பண்ண முடியல. ஆனா புருஷோத்தம சங்கமயுக பிராமணர்களாகிய நாம மட்டும் பாதுகாப்பை எப்படி அனுபவம் பண்றோம்? பாபானுடைய குடை நிழலின் கீழே இருக்கின்றோம், பாபானுடைய கண்ணில் கலந்து இருக்கின்றோம், பாபானுடைய இதயத்துல வீற்றிருக்கின்றோம், பாபானுடைய இதய சிம்மாசனத்துல நாம அமர்ந்திருக்கின்றோம். இப்படிப்பட்ட ஒரு ஃபீலிங் இருக்கிற காரணத்துல தானே நாம அப்படி அனுபவம் செய்யறோம். ஆக அமிர்த வேலையிலிருந்தே பாபா நமக்கு இந்த பாலனையை கொடுக்க ஆரம்பித்து விடுகின்றார். அந்த பாலனையினுடைய அனுபவத்துல இருக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் தன்னைத்தான் மாஸ்டர் சர்வ சக்திவான் என்ற அனுபவத்தை செய்கின்றார்கள். பாபாவுக்கு நல்லாவே தெரியும், நீங்க ஒவ்வொரு நிமிடம் கூட மாலை மாயையினுடைய எதிர்ப்புகளை, சவால்களை சமாளிக்க வேண்டியிருக்கின்றது என்று. அதுக்கு அந்த பாடல் கூட இருக்கின்றது இல்லையா? ஒரு சின்ன தீபத்தை பெரிய புயல் காற்று வந்து அணைப்பதற்கான முயற்சியை செய்கின்றது. அதே மாதிரிதான் அறுபத்தி மூணு ஜென்மத்துக்கான சன்ஸ்காரமானது நம்மளை முன்னேற விடாம, தூய்மை ஆக விடாம, தன்னுடைய சுவஸ்திதியில நாம நிலைக்க முடியாம, பாபா கூட நம்ம கனெக்டிவிட்டியில இருக்க முடியாம, அவரை நம்மளுடைய சாத்தியாக சகயோகியாக அனுபவம் செய்ய விடாமல் சவால்களை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனாலும் கூட எப்படி பாபா பிரம்மா பாபா மூலமாக நமக்கு அலௌகிக ஜென்மம் கொடுத்தாரோ, பிரம்மாவையே நமக்கு இந்த அலௌகிக ஜென்மத்தினுடைய பாலனையே கொடுப்பவராக ஆக்கியிருக்கின்றார். ஆக பிரம்மாவனுடைய ரோல் எதுவோ அதுதான் பிராமணர்களாகிய நம்மளுடைய ரோலும் கூட. பிரம்மாவே டைரக்டா ஞானம் கொடுத்து யாருக்கும் அலௌகிக ஜென்மம் கொடுக்கறது இல்ல, நம் மூலமாக கொடுக்க வைக்கின்றார். ஆக பிரம்மா பாபாவுக்கு சமமாக நான் அலௌகிக ஜென்மத்தை கொடுப்பதற்கு நிமித்தமாகவும் இருக்கின்றேன். பிரம்மா பாபாவுக்கு சமமாக அலௌகிகமான பாலனையும் கொடுக்க நாம் நிமித்தமாக இருக்கின்றேன் என்ற அனுபவத்தில் இருக்க வேண்டியதுதான் பிரம்மா பாபாவுக்கு சமமாக நம்ம பாலனை அளிப்பவராக இருப்பது ஆகும். நல்லது. ஓம் சாந்தி.